இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
எம்ஜிஆர் சிவாஜி காலத்திலேயே அவங்க கூட பல திரைப்படங்களில் காமெடி நடிகராக நடித்து தனக்கென ஒரு இடத்தை அந்த காலத்திலேயே நிரந்தரமாக பிடிச்ச காமெடி நடிகர் தான் சுருளிராஜன். இவர் எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் வாங்குற நடிகராக திகழ்ந்துட்டு வந்தார். அதுக்கு முக்கிய காரணம் இவர் எந்த திரைப்படத்தில் நடிச்சிருந்தாலும் தன்னோட இயல்பான நடிப்பை காட்டுறது மட்டும் இல்லாமல் வித்தியாசமான நகைச்சுவை காமெடிகளை செஞ்சு காட்டி அப்பொழுது தனக்கென ஒரு ரசிகர்கள் வட்டாரத்தையே புதுசாக உருவாக்கிக்கிட்டாரு. சினிமாவையும் தாண்டி இவர் பத்திரிகையாளர்கள் கிட்ட ரொம்பவே நெருக்கமா பழகிட்டு வந்த நபர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆமாங்க, இவர் பத்திரிகையாளர்கள் கிட்ட ரொம்பவே நெருக்கமா பழகுவாராம். பத்திரிகையாளர்கள் இவரை சந்திக்க வந்தா உடனே அவங்களுக்கு மதுபானம் கொடுத்து மகிழ்விச்சிடுவாராம். அந்த அளவுக்கு இவர் பத்திரிகையாளர்கள் கிட்ட நண்பரா பழகிட்டு வந்திருக்காரு. மேலும் இவர் ஒரே நேரத்துல ஏழு படங்கள்ல நடிச்சது மட்டும் இல்லாம ஒரு இயக்குனருக்கு மூணு மணி நேரம் மட்டுமே கால் ஷீட் தருவாராம். ஏன்னா அப்போ நிறைய திரைப்படங்களை இவர் கைப்பற்றி நடிச்சிட்டு வந்திருக்காரு. நல்லா தமிழ் திரையுலகில் வலம் வந்த இவர் யாரோ ஒருத்தர் சொன்னதை கேட்டு இளநீர்ல ஜின் மதுபானத்தை கலந்து குடிச்சிருக்காரு. இதனால இவரோட கல்லீரல் ரொம்பவே பாதிப்படைஞ்சு ஒரு கட்டத்துல இவர் உயிர் பிழைக்க ரொம்பவே சிரமப்பட்டாரு. ஆனா எம்ஜிஆர் கூட இவருக்கு உதவி செய்யற வகையில விமானம் மூலமா எல்லா மருந்துகளையும் வர வைக்க உத்தரவிட்டிருந்தாரு. ஆனா சிகிச்சை பலனளிக்காம உயிரிழந்துட்டாரு. மேலும் இந்த தகவலை தெரிஞ்ச ரசிகர்கள் பலருமே இவருக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு கமெண்ட் பதிவு செஞ்சுட்டு வராங்க. இவருக்கு திருமணமாகி ஒரு மகள் ஒரு மகன் இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பார்த்தனா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.